நம்ம வீட்டில் இந்த மாதிரிக்கு ரிஃப ரிட்டன் கிஃப்ட் வந்த பையெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நிறையவே இருக்குங்க. அது பார்த்திங்கன்னா நம்ம இடத்தையும் அடைச்சிக்கிட்டு இருக்கோம். நம்மளுக்கு பார்க்கறதுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். நம்ம எங்கேயாவது ஆங்கரில் எங்கேயாவது ஆணியில் தொங்க போட்டு தாங்க நம்ம வச்சுருப்போம் இந்த பையெல்லாம். அது நிறையா சேர்ந்துருச்சுன்னா பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி இருக்குங்க. அந்த மாதிரிக்கு நம்ம வச்சுருக்க இடமே தெரியாமல் இருக்கணும்னாக்கி நான் சொல்கிற மாதிரிக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்க்கறதுக்கு ரொம்பவே நீட்டாக இருக்கும். இடத்தையும் அடைக்காதுங்க. உங்களுக்கு இந்த மாதிரிக்கு க பை பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டு பக்கமுமே நல்லா சரிசமமாக எடுத்து ஃபஸ்ட்டு நல்லா அந்த மாதிரிக்கு மடிப்பு கொடுத்துக்கலாங்க. இப்போ இந்த மாதிரி மடிப்பு எடுத்துகிட்டு அதை அப்படியே நம்ம வந்து மடித்து தாங்க எடுக்க போகிறோம். நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரிக்கு நீங்கள் நல்லா இந்த மாதிரிக்கு மடித்து எடுத்துக்கிட்டிங்கனால ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வீடியோவில் காமிக்கிற மாதிரி மடித்து எடுத்துக்கிடுங்க. இப்போ பார்த்தீங்களா அந்த கைப்பிடியை பார்த்தீங்களா உள் உள் இந்த பக்கமாக திருப்பி இன்னொரு பக்கம் இருக்கிறத அப்படியே அது உள்ளே கொடுத்து நம்ம வந்து எடுக்க போகிறோங்க. இவ்வளோ தாங்க, ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இந்த மாதிரிக்கு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இடத்தையும் அடைக்கவே அடைக்காதுங்க. நெக்ஸ்ட் டிப்பு பார்க்கலாங்க. இப்போ வந்து காலையில் டீ போட்டது தாங்க, கொஞ்சமாக இருந்துச்சு. அந்த டீ தூள் கூட இன்னும் கொஞ்சம் நான் நல்லா டீ தூள் கொஞ்சம் கலந்து எடுத்துக்கிட்டேங்க. இது பார்த்திங்களா நல்லா கொதித்து வரணுங்க. கொதித்து வந்து ஆறுனதுக்கு அப்புறமா பார்த்திங்களா நம்மளுக்கு வந்து ரொம்ப கிளீனிங்க்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அது என்னங்கிறத பார்க்க போகிறோங்க. இப்போ டீ தூள் எல்லாமே நல்லா கொதிச்சிருச்சுங்க. டீ தூளும் நல்லா ஆறிடுச்சுங்க. டீ போட்டது பார்த்திங்களாக்கி இந்த மாதிரிக்கு நம்ம வந்து டீ தூளை வந்து எப்போதுமே ரெகுலராக டீ போடுறோம் அப்படின்னா டீ தூளை வேஸ்ட்டு பண்ணாமல் நம்ம இந்த மாதிரிக்கு க்ளீனிங்க்கு வந்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அது என்னென்னு பார்த்தீங்களா இப்போது நல்லா இந்த மாதிரி டீ தூள் கொஞ்சம் நம்ம எடுத்ததை வந்து ஒரு பாத்திரத்தில் லைட்டாக இந்த மாதிரிக்கு சேர்த்துக்கிடலாங்க. இது கூடயே கொஞ்சமாக பச்சை தண்ணி, நம்ம நார்மல் வாட்டர் தாங்க, அதையும் கொஞ்சம் சேர்த்துக்கிடலாங்க. இது கூட பார்த்தீங்கன்னாக்கி நம்ம வந்து ப பல் தேய்க்கிற பேஸ்ட்டு தாங்க எடுத்து வச்சுருக்கேன். அந்த பேஸ்ட்டு ஒரு ட்ராப் எடுத்துக்கலாங்க. அதை நல்லா ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டேங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பாத்திரம் தேய்க்கலாம் எடுத்து வச்சுருப்போம்லாங்க, அந்த விம் லிக்விட் தாங்க ரெண்டு ட்ராப் சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு கலந்து எடுத்துக்கலாங்க. நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா சிங்க் ஏரியாவில் பார்த்தீங்கன்னாக்கி அந்த டைல்ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா நம்ம உப்பு கரைகள், நம்ம பாத்திரம் தேய்க்கிறது எல்லாமே தெரித்து பார்த்தீங்கன்னா அந்த சிங்க் ஏரியாவே பார்க்கறதுக்கு ரொம்பவே ஒரு மோசமான நிலைமையில இருக்குங்க.
இந்த மாதிரிக்கு இருக்கிறத பார்த்தீங்களா, இந்த மூணு பொருள் சேர்த்து நம்ம நல்லா க்ளீன் பண்ணிடலாங்க. நம்ம வேறு கை வச்சு ரொம்பலாம் அழுத்தம் கொடுத்து தேய்க்க வேண்டாம். ஜஸ்ட்டு இந்த மாதிரிக்கு அப்ளை பண்ணி லைட்டாக தேய்ச்சி கொடுத்தாலே போதுங்க. அப்படி சூப்பராக நம்ம சிங்க் பார்த்தீங்களாக்கி சிங்கில் இருந்து நம்ம டேப்பு அப்புறம் டைல்ஸு எல்லாமே நம்மளுக்கு வந்து நல்லா பளபளன்னு ஜொலிக்குங்க. நான் இப்போ இந்த மணிக்கு டைல்ஸில் தாங்க லைட்டாக இப்படி தேய்ச்சி கொடுத்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்களும் பாருங்கள். உங்கள் வீட்டிலலாம் இந்த மணிக்கு உப்பு கரைகள் அதிகமாக படிஞ்சிருக்குதுன்னாக்கி இந்த மாதிரிக்கு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ நல்லா தேய்ச்சி கொடுத்துட்டு கொஞ்சமாக what normal water வச்சு நான் க்ளீன் பண்ணி காமிக்கிறேங்க. ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் நம்ம சிங்கில் உள்ள இது எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். அந்த டைல்ஸ் எல்லாமே இப்போ அந்த டேப்பில் பார்த்தீங்களாக்கி இந்த மாதிரிக்கு அதுலேயும் லைட்டாக இந்த மாதிரிக்கு தேய்ச்சி கொடுத்துக்கலாங்க. ஒயிட் கலராக இருக்கிறதுனால நம்ம ரொம்ப நாள் க்ளீன் பண்ண வச்சுட்டாம க்ளீன் பண்ணாமல் இருந்துட்டோம்னா பார்க்குறதுக்கே ரொம்பவே அசிங்கமாக நான் தெரியுங்க. அதுக்கும் இந்த மாதிரிக்கு நான் க்ளீன் பண்ணி காமிச்சிருக்கேன், எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் ரொம்பவே நல்லா பளபளன்னு சொல்லிக்கோங்க. இதுக்குன்னு எந்த ஒரு பொருளுமே நம்ம வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. கை கூட வச்சு அதிகமாக அழுத்தம் கொடுத்து தேய்க்கவும் வேண்டாங்க. சிங்கு பார்த்திங்களா அதுவும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத அதுக்குமே நம்ம இந்த அதே நம்ம ஃபஸ்ட்டு எடுத்து வச்சிருந்த தண்ணி தாங்க, அதை வச்சு நல்லா சூப்பராக க்ளீன் பண்ணிக்கிடலாங்க. இந்த மாதிரிக்கு சிங்கில் ஃபஸ்ட்டு தேய்ச்சி கொடுத்துக்கலாங்க. ஜஸ்ட் எல்லா பக்கமே இந்த மாதிரிக்கு நல்லா தேய்ச்சி லைட்டாக தேய்ச்சி எடுத்தாலே போதுங்க. இப்போ இதையுமே நான் நல்லா க்ளீன் பண்ணி காமிக்கிறேன், எந்த அளவுக்கு பளபளன்னு ஜொலிக்குது அப்படிங்கிறத. ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குங்கிறத நீங்களே எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கங்க. உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரிக்கு இருந்ததுனாக்கி எப்படி க்ளீன் பண்ணீங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.